பாவம் என்னை தொடர்ந்தாலும் இயேசு தேவா உம்மை மறவேனே. பாவம் என்னை தொடர்ந்தாலும் இயேசு தேவா உம்மை மறவேனே. செய்பாவம் நினைத்து நான் அழுகின்றேன், அதை செய்யாமல் இருந்திட பலனுமில்லை. செய்பாவம் நினைத்து நான் அழுகின்றேன், அதை செய்யாமல் இருக்கவே பலனுமில்லை. மெய்யாகவும் துணை வேண்டுமையா, மெய்யாகவும் துணை வேண்டுமையா, இயேசு ஐயா உம் பிள்ளை நான் ஐயா. பாவம் என்னை தொடர்ந்தாலும் இயேசு தேவா உம்மை மறவேனே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். 1 corinthians 5ஆம் அதிகாரம் துவங்கி நாம் பாவம் தொடர்ந்து வருகிறது என்பதை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கொரிந்து சபையிலே விபச்சாரம் என்கின்ற பாவம் சபைக்குள்ளே நுழைந்து விட்டதினாலே தொடர்ந்து அடுத்தடுத்து உலகத்தின் காரியங்கள் உள்ளே நுழைந்து அந்த சபையை பாழ்படுத்தியது என்பதைத்தான் 6ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். விபச்சாரம் என்கிற பாவம் வழக்குகள் என்கிற பாவமாய் தொடர்ந்து ஆண்டவர் உருவாக்கின சரீரமாகிய சபையை பாழ்படுத்தி விட்டது என்பதைத்தான் இந்த பகுதிகளிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கூட அதே தான் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு 1 corinthians 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் என்றும் அறியீர்களா? இவர் அப்படின்னு சொல்லும் பொழுது பன்மையிலே சொல்லப்பட்டாலும் சரீரம், சர்ச் ரெண்டுமே சிங்குலராக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தனிப்பட்ட மனிதன் தான், தனிப்பட்ட மனிதன் சரீரம் ஒன்றாக இணையும் பொழுது, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதன் ஒன்றாக இணையும் பொழுது அங்கு சர்ச்சு ஃபார்ம் ஆகுது. அந்த சர்ச்சு ஃபார்ம் ஆகும் பொழுது அது தேவன் தங்குகிற ஆலயமாக இருக்கிறது. ஒவ்வொருவனுடைய சரீரத்திற்குள்ளும் ஆண்டவர் தங்குகிற ஆலயமாய் மாறும் பொழுது அவர்களுக்குள்ளே காணப்படுகிற ஐக்கியம் ஒரு திருச்சபையாக உருவாகிறது என்பதைத்தான் இங்கு பார்க்கிறோம். அப்படி உருவாக்கப்பட்ட திருச்சபை எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 corinthians 6:20 கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே.
ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவர் கிரயம் கொடுத்து உங்களை சம்பாதித்திருக்கிறார். அப்போ மகிமைப்படுத்த வேண்டியது உலகத்தையோ தனி மனிதர்களையோ அல்ல, ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி கிரயம் செலுத்தப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நான் கிரயம் செலுத்தி அவராலே அவர் பிள்ளையாக மாற்றப்பட்டிருக்கிறேன் என்பதற்கு திரியேக தேவனுடைய பங்களிப்பு இங்கு அழகாக சொல்லப்படுகிறது. காட் the father என்ன பண்ணுறாருன்னா, கிரியேட்டட் அவர் பாடி, அவர் நம்முடைய சரீரத்தை படைக்கிறார். காட் the Sun, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, redeemed and made them as part of his body. அவர் என்ன பண்ணுறாரு? உருவாக்கின பாடியை, நம்மை உருவாக்கின ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? இப்போ இயேசு கிறிஸ்துவாக என்ன பண்ணுறாருன்னா, நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை தந்து அந்த சரீரத்தின் ஒரு ஆண்டவருடைய சரீரத்தின் ஒரு பகுதியாக நம்மை மாற்றுகிறார். ஹோலி ஸ்பிரிட் என்ன பண்ணுறாருன்னா, அதில் வந்து தங்குகிறார். Indwells them and make the body as a temple of God. அதற்குள்ளே தங்கி நான் என்ன பண்ணுறாருன்னா, நம்முடைய சரீரத்தை ஆலயமாய் மாற்றுகிறார். அப்போ சரீரமாய் படைக்கிற பிதாவானவர், அந்த குமாரனானவர் அந்த பாவ சரீரத்தை இருந்து விடுதலை தந்து இயேசுக்கு பிதாவின் சரீரத்தின் ஒரு பங்காக நம்மை மாற்றுகிறார். ஹோலி ஸ்பிரிட் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணி நம்மை ஆலயமாக மாற்றுகிறார். இப்போ மூன்று பேருடைய பங்களிப்பும் மிக சிறப்பானது என்பதை மறந்து போயிடக்கூடாது. இப்படி கிரயத்துக்கு கொல்லப்பட்ட நானும் நீங்களும் பாவம் என்கின்ற ஒன்று தொடரும் பொழுது அந்த ஆலயத்தை பாழ்படுத்தி விடுகிறேன். என் சரீரமாகிய ஆலயம் பாழாக்கி கிடக்கும் என்றால் ஆண்டவர் அது திருச்சபையை பாழாக்கிவிடும். இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் அமர்வோம். கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிற நாம் தேவனுக்கு உடையவர்களாகிய நம்முடைய சரீரத்தினாலும் நம்முடைய ஆவியினாலும் அவரை மகிமைப்படுத்துவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உற்சாகத்தோடு கூட ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து உலகத்தை பார்க்காதபடி உன்னதரை பார்ப்போம். பாவத்தின் அக்கிரமங்களை எல்லாம் விட்டுவிடுவோம். ஏனென்றால் நாம் அதை மறந்துடுவோம் செஞ்ச பாவத்தை. ஆனால் பாவம் மறக்காது, நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதை மறந்தாலும் அது நம்ம தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தொடர்ந்து பாவம் தொடரும் பொழுதெல்லாம் ஆண்டவரே பலன் கொடும் ஆண்டவரே சொல்லி அனுதினம் அவருடைய பாதத்தில் அமர்ந்து அதிலிருந்து வெற்றி பெற்று அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்திக் கொள்வோம். அது தேவன் தங்கும் ஆலயமாக, தேவனை மகிமைப்படுத்தும் ஆலயமாக ஆண்டவரே என்னை பயன்படுத்தணும்னு சொல்லி அவருடைய பாதத்திலே அர்ப்பணித்து காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மை கொண்டு செய்வார். ஆமென்.